Hi all, welcome back to my channel. இன்றைக்கி காளான் பிரியாணி எப்படி செய்யணும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் செய்வாங்க. நான் என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்வேன் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் வந்து குக்கரில் ஒரு 20 நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சிடலாம். இதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ வந்து பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நான் வந்து ஊற வச்சிட்டேன். காலைல எந்திரிக்குமே இதை வாஷ் பண்ணி ஊற வச்சிட்டேன். இப்போ குக்கரில் வந்து ஒரு 3 சின்ன குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிட்டேன். அதோட ஒரு அரை ஸ்பூன் வந்து நீங்கள் நெய்யும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பட்டை, கல்பாசி, ஸ்டார் அனைஸு, அப்புறம் ஏலக்காய் 2, முந்திரி பருப்பு ஒரு 4-5 அதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயிலே வந்து செவக்க வறுத்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து பெரிய வெங்காயம் வந்து ஒரு 3 வந்து எடுத்து நல்லா நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சிட்டேன். அதை வந்து நல்லா கையிலே பிணைஞ்சு விட்டு உதிரி உதிரியாக போட்டு நல்லா வந்து வதக்குங்க. நல்லா வந்து செவக்க வந்து நல்லா வதக்கிக்கோங்க. அது எண்ணெயிலே வந்து நல்லா பொரிஞ்சது மாதிரி ஆயிடணும். ஏன்னா வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கலைனாவே வந்து இந்த டெக்ஸ்சர்ஸ் வந்து நல்லா இருக்காது. அதனால் அதை வதக்கிக்கோங்க. அதிலே வந்து உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிரும். நம்ம ரொம்ப நேரம் வந்து வதக்க தேவையில்லை. இதோட ஒரு 3 பச்சை மிளகா வந்து நல்லா கிள்ளி போட்டுட்டேன். கீத்தாலாம் நறுக்க வேண்டாம், நம்ம கிள்ளி போட்டுட்டோம்னா போதும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிடுங்க. அந்த வந்து பச்சை வாசனையே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. இதுக்கப்புறம் வந்து நான் 2 பெரிய தக்காளி வந்து ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சிட்டேன். எப்போதுமே வந்து பிரியாணிக்கு வந்து மேக்ஸிமம் வந்து நான் அரைச்சே வந்து போட்டுருவேன். அரைச்சி போட்டுட்டு அதோட கொஞ்சம் தண்ணியும் ஜாரில் ஊற்றி கழுவி அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் நம்ம வெங்காயம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். இது போட்டோன்னா கொஞ்சம் நல்லா அதிலே வந்து வெந்துடும். இப்போ வந்து கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா, இது எல்லாமே நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுறது தான். அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அது வந்து எண்ணெய் லைட்டாக பிரியணும். அதுக்கப்புறம் வந்து தயிர் வந்து ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு வந்து நான் வீட்டு தயிர் சேர்த்துட்டு புதினா ஒரு கைப்பிடியும் மல்லித்தழை வந்து ஒரு கைப்பிடியும் போட்டு நல்லா வந்து பிரட்டி எடுத்துட்டேன். இது வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். நம்ம எந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி வதக்கி எண்ணெய் பிரியுதோ அந்த அளவுக்கு வந்து பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க காளானை வந்து அதோட போட்டுருங்க. காளானை வந்து மேலே வந்து கருப்பு கருப்பாக கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்கும். அதை ஃபுல்லாக தொடச்சிட்டு நம்ம அலசிட்டே போடலாம். இது நம்ம வந்து ஃப்ரை பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அலச வேண்டாம். இந்த மாதிரி வந்து பிரியாணிக்கு நீங்கள் செய்யும்போது அலசிட்டே போடலாம். இது வந்து கொஞ்சம் தண்ணி விடும். இது வதக்கும் போதே வந்து நல்லா வந்து தண்ணி கொஞ்சம் விட்டுரும். காளான்லேயே வந்து தண்ணி வந்து கொஞ்சம் வெளியேறும். இந்த மாதிரி நீங்கள் வதக்கிட்டு வச்சிங்கன்னா தண்ணி பிரிஞ்சு தனியாக வந்ததுக்கப்புறம் இப்போ நீங்கள் வந்து அரிசியை வந்து நல்லா கழுவி வச்சுட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம்ல ஏற்கனவே, அந்த அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு இதில் போட்டு 2-3 பெரட்டு பெரட்டி எடுங்க. ரொம்ப வந்து நீங்கள் பெரட்டி எடுத்தீங்கன்னா அரிசி வந்து உடையும். அதனால் ஜென்டிலாக நாலா பக்கமும் பெரட்டி எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு உலக்கு ரைஸ்னால் அது வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் மெஷர் பண்ணிக்கிட்டேன். எந்த பாத்திரத்தில் நம்ம ரைஸ் எடுக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் வந்து 2 அளவு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றிடுங்க. ஏன்னா நம்ம ஃபுல்லாகவே வந்து விசில் வச்சு நம்ம குக்கர்லேயே தான் பண்ண போகிறோம். அதனால் 2 பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு இப்போ வந்து நீங்கள் உப்பு மெஷர் பண்ணிக்கோங்க. ஒரு அரை முடி லெமன் வந்து பிழிஞ்சு ஊற்றிட்டு இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு காரம்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதான் ஃபைனல் ஸ்டேஜ். ஏன்னா நம்ம விசில் போட்டுருவோம். அதனால் இப்போ செக் பண்ணிவிட்டு நல்லா வந்து அந்த உப்புலாம் எல்லா பக்கமும் போகிற மாதிரி நல்லா கிளறிட்டு இப்போ நீங்கள் வந்து குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுருங்க. ஒரு 2 விசில் போதும். பாஸ்மதி ரைஸ் அதுக்கு மேலே நீங்கள் போட்டிங்கன்னா உடஞ்சிரும். 2 விசில் போதும். போட்டுட்டு அந்த விசில் போனதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். குழையாமல் அதுவும் அடியெலாம் பிடிக்காம நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து கரண்டியை நடுவில் விட்டுலாம் நீங்கள் கிளறாமல் சுற்றி விட்டு இந்த மாதிரி பாருங்கள் எந்த மாதிரி புழு புழுன்னு வந்திருக்கு அப்படின்னு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து ரொம்ப நேரம் தம் போட்டு அந்த மாதிரி டைம் இல்லாத டைமில் இப்போ எங்கேயாவது வெளியில் போகிறீங்க, இல்லை வந்து ஸ்கூலுக்கு அவசர அவசரமாக கொடுக்குறீங்க, அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி குக்கரில் போட்டு நீங்கள் பண்ணிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.